ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு நம்ம என்ன சேரீ கலெக்ஷன்ஸ் பார்க்க போறோம்னா நைரா காட்டனோட ஸ்பெஷல் ப்ராடக்ட்டுங்க. ஆமாங்க, கோவை காட்டன் சேரீ தாங்க பார்த்துட்டு இருக்கோம். ரொம்ப ரிச்சான சேரீ கலெக்ஷன்ஸுங்க. இந்த வீடியோல நிறைய கலர்ஸ் அவைலபிள் இருக்கு. இந்த வீடியோ ஃபுல்லா பாருங்க. பார்த்துட்டு அதுல உங்களுக்கு எந்த கலர் பிடிச்சிருக்கோ அந்த கலரை ஸ்கிரீன்ஷாட் எடுத்து இந்த ஸ்கிரீன்ல தெரியுற எங்களோட வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பி இந்த சேரீ ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாங்க. எல்லாமே ரொம்ப சூப்பரான ரொம்ப அழகான கலர் தாங்க. எதை எடுக்கிறது எதை விடுறதுங்கிற மாதிரி எல்லாமே ரொம்ப சூப்பரா இருக்குங்க. இது பாக்குறதுக்கு காட்டன் புடவை மாதிரியே இல்லைங்க, பட்டு புடவை மாதிரியே இருக்கு.
காலையிலிருந்து சாயங்காலம் வரைக்கும் உடுத்திட்டு இருந்தாலும் உடம்புல எரிச்சல் இருக்காதுங்க, ஸ்கின் அலர்ஜி வராது. வரப்போகிற சம்மருக்கெல்லாம் இந்த மாதிரி காட்டன் சாரீஸ் உடுத்துனீங்கன்னா வியர்வை, வேர்க்குரு இந்த மாதிரி ஸ்கின் அலர்ஜி எதுவுமே வராதுங்க. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற saree colour olive green colour சாரீங்க. இதாங்க முந்தி ரிச் பல்லுங்க. ரெண்டு பக்கமுமே தாமரை பூ டிசைனில் பார்டர் கொடுத்துருக்கோம். சேரீ ஃபுல்லாக குட்டி குட்டி ஃப்ளாரும் லீஃபும் வர்ற மாதிரி புட்டா கொடுத்துருக்கோங்க. சேரீ ஃபுல்லாகவுமே வருங்க, உள்மடிப்புக்கு மட்டும் வராது. எல்லா சாரீக்குமே ப்ளவுஸோடு வந்துருங்க. இந்த சாரியோட டிஸ்கிரிப்ஷன் பார்த்தீங்கன்னா சாரியோட லென்த் அஞ்சரை மீட்டருங்க. ப்ளவுஸ் எழுபது பாயிண்ட் வரும். சாரியோட அகலம் நாற்பத்தஞ்சிலிருந்து நாற்பத்தி ஏழு இன்ச்சு வரைக்கும் வருங்க. இது ஹண்ட்ரட் பர்சன்ட் பியூர் காட்டன் ஃபேப்ரிக்குங்க. இது டிசைனுக்கு யூஸ் பண்ணியிருக்கிற காட்டன் முடிங்க டூ பார் ஹண்ட்ரட் மெசரைஸ்டு காட்டனுங்க. அதனால உங்களுக்கு ஒரு ஷைனிங் லுக்கோட வருங்க. இது மெயின்டெனன்ஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஈஸி மெயின்டெனன்ஸுங்க. வீட்லேயே மைல்டாக ஷாம்பு வாஷ் பண்ணாலே போதுங்க. ரெண்டு வாஷ்க்கு ஒரு தடவை கஞ்சி போட்டு அயன் பண்ணிட்டீங்கன்னா அப்படியே புதுசு மாதிரியே மெயின்டைன் பண்ணிக்கலாங்க. ஒரு ஃபங்க்ஷனுக்கெல்லாம் போகணும், காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் பட்டு புடவையெல்லாம் உடுத்த முடியாது அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி காட்டன் சாரீஸ் எல்லாம் சூஸ் பண்ணலாங்க. இது எல்லாமே ஃபர்ஸ்ட் குவாலிட்டி காட்டனில் எங்கள் சொந்த தறியிலேயே நெசவு பண்ணி சேல்ஸ் பண்ணிட்டு இருக்கிறதுனால ஷோரூம் ரேட்டை கம்பேர் பண்ணும்போது எங்ககிட்ட பாதிக்கு பாதி ரேட்டு கம்மியாக தாங்க இருக்கும். சேரீ ஃபுல்லாக த்ரெட் ஒர்க் கொடுத்துருக்கோங்க. இதில் எதுலேயுமே ஜருகையே யூஸ் பண்ணலைங்க. இது எல்லாமே வீவிங் டிசைன்ங்க, பிரிண்ட் கிடையாதுங்க. ரொம்ப சூப்பராக இருக்குங்க. பார்க்கறது மட்டும் இல்லைங்க, துணியும் அப்படிதாங்க. ரொம்ப லைட் வெயிட்டாக ரொம்ப சாஃப்டாக இருக்கும். அடுத்த வீடியோவில் இன்னும் அழகான டிசைன், பிரைட்டான கலர்ஸ் எல்லாமே பார்க்கலாங்க. இது எங்களோட அட்ரஸ். உங்களுக்கு இந்த சேரீயில் ஏதாவது டவுட் இருந்தாலும் கால் பண்ணிக்கலாம்.